திருச்செந்தூர் அருகே 5 அடி உயரத்திற்கு ஏற்பட்ட கடல் அரிப்பால் மீனவர்கள் அவதி. தூண்டில் வளைவு அமைக்க மீனவர்கள் கோரிக்கை. திருச்செந்தூர் அருகே கடற்கரையோரம் உள்ள சிங்கித்துறை மீனவ கிராமமான இங்கு 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்த 2000க்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மீனவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் ஃபைபர் படகுகள் மூலம் தினம்தோறும் கடலுக்கு சென்று மீன்பிடித்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். வருடந்தோறும் இந்த சிங்கித்துறை பகுதியில் கடல் அரிப்பு அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கடல் அரிப்பு அதிகரித்துள்ளது. கடலுக்கு மீன்பிடிக்க படகுகள் இறக்கும் இடத்தில் சுமார் 5 அடி உயரத்திற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த இடத்தில் படகை இறக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அதே இடத்தில் கடலுக்குள் அதிக அளவு மணல் திட்டுகள் இருப்பதால் பாறையில் படகுகள் மோதி விபத்து ஏற்படும் நிலையும் உள்ளது. இதனால் இந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் தங்களது படகை கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் கடலரிப்பால் படகுகள் கடலுக்குள் இழுத்து செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. படகை பாதுகாக்க கடற்கரையில் அனைத்து படகுகளையும் கடற்கரையில் கட்டி நிறுத்தி உள்ளனர். கடந்த சில வருடங்களாகவே திருச்செந்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிக அளவில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டுள்ளதாலும் உடன்குடியில் கடலுக்குள் துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளதாலும் இந்த கடலரிப்பு ஏற்பட்டு வருவதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே தங்கள் பகுதியிலும் தூண்டில் வளைவு அமைத்து மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.